ஹாய் எல்லாருக்கும் good morning and happy Pongal. எல்லாருக்கும் வந்துட்டு இந்த pongal வந்து பொங்குற மாதிரி சந்தோஷம், செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் சேர்ந்து வந்து பொங்கணும். ஸோ எல்லாருக்கும் வந்துட்டு எல்லாம் நல்லதே நடக்கும். இது வந்து இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு நான் போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். தெரியல, எனக்கே பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருக்குது. பட் ஓகே, நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டு வாசலில் வந்து சாணி இருக்குல்ல, சாணியை கரைச்சிட்டு வீடு ஃபுல்லாக வந்துட்டு தேய்க்க போகிறோம். வீடு ஃபுல்லாக இல்லை, இந்த வாசலில் வாசலில் வந்து தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு அரிசி மாவு கோலம் வந்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வாசலை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். நானும் என் பொண்ணும் வந்துட்டு மாற்றி மாற்றி தேய்ச்சோம். என் பொண்ணுக்கு இது வரைக்கும் மாட்டுக்கொட்டாய் வந்து க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க, பட் சாணியெல்லாம் வந்து தொட்டதில்லை. தெரியல, அவள் வந்துட்டு நீங்கள் கொடுங்க நான் வந்து தேய்க்கிறேம்மா அப்படின்னு வந்து சொன்னாங்களா. சரி ஓகே, எனக்கு வந்துட்டு தடுக்க முடியல, பரவாயில்ல. இது வந்துட்டு எனக்கு தெரியல, குழந்தைங்களாம் வந்துட்டு சாணியெல்லாம் வந்து தொட மாட்டாங்க, ஒரு மாதிரி வந்துட்டு இருக்கும் அவங்களுக்கு. பட் என் பொண்ணு வந்துட்டு ட்ரை பண்ணுறேன்னு சொன்னதே வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் என் பொண்ணு ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி தேய்ச்சி ஒரு வழிக்கு வந்து கொண்டு வந்துட்டோம். அப்புறம் நம்ம தேய்ச்சோம்ல, அதுக்கு மேலே வந்துட்டு இந்த இந்த விளக்காமறு, அது என்ன பூ விளக்காமறு, நாங்கள் வந்து அப்படி தான் சொல்கிறது. ஸோ அது இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா வந்துட்டு கூட்டிடணும். அப்போ அதுக்கு மேலே இருக்கிற டஸ்ட்டு மாதிரி இருக்கும், அது எல்லாமே வந்துட்டு போயிடும். ஸோ இதுதான் வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் மார்னிங் செஞ்ச வேலைகள். இதெல்லாம் வந்துட்டு pongal செய்ய pongal செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட ப்ரிப்ரேஷன். ஃபஸ்ட்டு வந்துட்டு வாசல் ஃபுல்லாக வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோன்னா, கோலம் போட போகிறேன். ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக அப்படிலாம் இருக்காது, ரொம்ப பார்க்குற மாதிரி கூட இருக்காது, அது ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் என்ன பண்ணுறது, அது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இது வந்துட்டு புதுசாக தான் எல்லாமே வந்து யூஸ் பண்ணுவாங்க. புதுசு இந்த பித்தளையில் வச்சுப்பாங்க, மண்பானை வச்சுப்பாங்க, அப்படி இல்லைன்னா சில்வர் குண்டு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மண்பானை எடுத்தோம். அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பானையை சுற்றி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு அது வந்து ஏதோ ஒரு வெள்ளை சுண்ணாம்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது தண்ணி ஊற்றுனோடனே கரைஞ்சி கரைஞ்சி போகுது. அதுக்கு மேலே வந்துட்டு கலர் வந்து பண்ணியிருந்தாங்க. அது என்ன ஆயிடுச்சு, ச க வாஷ் பண்ண உடனே அது எல்லாம் கரைஞ்சி உள்ளே போய் அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்படியும் சமைச்சா வந்துட்டு அது வந்து கரைஞ்சி சாப்பாடோட மிக்ஸ் ஆகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, ஒரு சில்வர் குண்டு வச்சு pongal வைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணணும்.
இப்படி தான் வந்துட்டு அந்த பார்டர் கோலம் வந்து போடுவாங்கள்ல, இந்த மணக்கோலம் வந்து போடுவாங்க இல்லையா, நான் வந்து எனக்கு தெரிஞ்ச டிசைனில் ரொம்ப வந்து சிம்பிளாக வந்துட்டு போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு எனக்கு போட தெரி போடலாம், எவ்வளோ பெருசு வேணால் போடலாம், நம்ம அதை பார்க்கணும் இல்லையா. வாசல்லையே இருக்குது, வரவங்க போகிறவங்கெல்லாம் பார்ப்பாங்க. இதுக்கு மேலே நம்ம எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரியே நம்ம அடுப்பும் வந்துட்டு சாணி வச்சு தேய்ச்சாச்சு. அது கொஞ்சம் நேரம் வந்துட்டு காஞ்சதுக்கப்புறம் அதையும் வந்துட்டு ஒரு துணி வச்சு ட்ரை கிளாத் வந்து வச்சு தொடச்சிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு கோலம் போடணும். உங்களுக்கு எவ்வளோ டிசைன் தெரியுமோ அவ்வளோ டிசைன் வந்து போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்துட்டு ரொம்ப சிம்பிளானது தான். அதுக்கப்புறம் போட்டாச்சா, போட்டுட்டு நாங்கள் எல்லாருமே வந்துட்டு இன்றைக்கி ட்ரெஸ் கோடு வந்துட்டு ப்ளூ. என் பையனுக்கு மட்டும் கொஞ்சம் டார்க்கு ப்ளூ ஆகிடுச்சி. ச ஃபஸ்ட்டு வந்து பொண்ணுக்கு வேறு ட்ரெஸ் போட்டிருந்தேன். இன்றைக்கி ஆக்சுவலி வந்து யாரும் புது ட்ரெஸ் எல்லாம் போடலை. எல்லாருமே வந்துட்டு ஆல்ரெடி ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ண ட்ரெஸ் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு என் ப பையனுக்கு மட்டும் அந்த ப்ளூ வந்து கிடைக்கல. அவனுக்கு வந்து டார்க்கு ப்ளூ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டான். அவன் மட்டும்தான் இன்றைக்கி வந்து புது ட்ரெஸ். மற்றபடி எல்லாருமே வந்துட்டு நார்மலாக வீட்டில் இருக்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு வந்துட்டு எனக்கு எனக்கு ஞாபகமே இல்லை, இந்த இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ஃப்ராக் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் அதையும் வந்துட்டு அவளுக்கு வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து போச்சு. நாங்கள் எல்லாருமே, எங்கள் அம்மா அப்பா, அவங்க வந்து பாட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட அம்மா. நான் வந்து ஆயான்னு தான் வந்து கூப்பிட்றது. இந்த அம்மாச்சி அப்பாச்சி அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து கூப்பிட மாட்டோம், பாட்டின்னு கூப்பிட மாட்டோம், ஆயா தான். ஆயா is a emotion word. So நான் வந்துட்டு ஆயான்னு தான் வந்துட்டு கூப்பிடுறது. இவ்வளோ தான். நான் அதுக்கப்புறம் என் குழந்தைங்க திடீர்னு வந்துட்டு இடையில வந்துட்டு உள்ளூர்லேருந்து ஒரு ஒரு விஷயமா ஒரு பாட்டி வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்களையும் ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு பொங்கலை சூப்பராக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணியாச்சு. யாருமே வந்துட்டு எதிர்பார்க்கல ஒரே மாதிரி ஒரே கலரில் வந்து ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சடனாக வந்துட்டு சரி ஓகே எடுத்து பார்த்தோன்னா எல்லாம் ஒரே மாதிரியாக இருந்துச்சா, சரி வாங்க எல்லோரும் மூணு பேரும் ஒரே மாதிரி ஒரே கலரில் வந்து சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டு எல்லார் கையாலேயும் வந்துட்டு அரிசி போட்டு pongal வந்து வச்சாச்சு. பிள்ளைங்களாம் வந்துட்டு இந்த ஸ்கூலில் வந்துட்டு நேற்று செலிப்ரேஷன் வந்து பண்ணாங்க. ஸோ அதே மாதிரியே அங்கே வந்து ஏதோ க கும்மி அடித்தாங்களாம். அதே மாதிரியே வந்துட்டு அவங்களும் இங்கே வந்து செஞ்சிகிட்டு இருந்தாங்க. நல்லா வந்துட்டு என்ஜாய்ஃபுல்லாக ரொம்ப வந்து ஃபன்னாக வந்துட்டு pongal வந்து செலிப்ரேஷன் வந்து பண்ணியாச்சு நாங்கள். பொங்கல்லாம் பொங்கி வந்ததுக்கப்புறம் என் பிள்ளைங்க வந்து எல்லாருமே வந்துட்டு எல்லாம் சேர்ந்து பொங்கலோ pongal பொங்கலோ பொங்கல்னு கத்துனாங்க. அதுக்கப்புறம் எங்களெல்லாம் எட்டக்கு போக சொல்லிட்டாங்க. போக சொல்லிவிட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு ரொம்ப நேரமாக செஞ்சிகிட்ருந்தாங்க. நான் தி நான் வந்துட்டு கே வீ ஃபோனை வந்துட்டு கையில் எடுத்துகிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்ததை வந்து என் பையன் வந்து நோட்டீஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ஓடிட்டான் வெக்கப்பட்டுக்கிட்டு. அப்புறம் வந்துட்டு யூஸ்வலாக எல்லோரும் pongal செய்வாங்கள்ல, அந்த மாதிரி தான் வந்துட்டு pongal வந்து செஞ்சாச்சு. இந்த பொங்கலை இறக்கி வச்சுட்டு பார்க்கும்போது ஏதோ வந்துட்டு கஞ்சி தண்ணி மாதிரி இருந்துச்சு. பட் அது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கெட்டியாயிடுச்சு. இதுக்கு இன் பிட்வீன் வந்துட்டு மேடம் வந்துட்டு மேக்கப்லாம் போட்டாங்க. வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சு ஓடி ஓடி ரொம்ப வந்து வெக்கப்பட்டாங்க. அப்படியே போச்சு, நல்லா போச்சு, ஃபன்னாக போச்சு. எப்படி வந்துட்டு நீங்கள்லாம் வந்துட்டு எப்படி வந்து pongal celebration பண்ணினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் வந்துட்டு நாங்கள் pongal வந்து செலிப்ரேஷன் வந்து பண்ணோம். pongal வந்துட்டு உண்மையாலுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. கோலம்தான் கண்ணா பின்னான்னு இருந்துச்சு, அலங்கோலமாக ஆயிடுச்சு. But it's okay. அதுக்கப்புறம் pongal வச்சு வெளியில் சூரிய pongal வந்துட்டு கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருந்து ஐயப்பா அப்பா வந்துட்டு ஐயப்பொங்கலுக்கு வந்துட்டு மாலை போட்டிருக்காங்க. இன்னும் இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது மலைக்கு போகிறதுக்கு. ஸோ அப்புறம் என்ன பண்ணோம், இதுவும் மதியானம் தான் வந்து pongal வச்சோம். அதுக்கப்புறமா வீட்டுக்கும் வந்துட்டு வீட்டில் வீட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மதியானம் விரதமும் பண்ணியாச்சு. நீர் மாற்றிட்டு காக்காவுக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு எங்களோட விரதத்தை வந்துட்டு முடிச்சிட்டோம். ஸோ இப்படி தான் இருந்தது எங்களோட pongal celebration. ஓகே, உங்களுக்கு ஏதாச்சும் வந்து இடையில இடையில ஒரு சில வீடியோலாம் வந்துட்டு என்னை பற்றி என்ன படிச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு என் ஊர் இதெல்லாம் வந்துட்டு கேட்குறீங்க. பட் அது என்னை எப்படி சொல்கிறது, நிறைய கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏதாவது ஆன்சர் பண்ணலாம். பட் அவ்வளோ நம்மளை பற்றி கேட்குற அளவுக்கு யாரும் இல்லை. யாருக்காச்சும் ஏதாச்சும் என்னை பற்றி தெரியணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, நம்ம சேனல் subscribe பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு உண்மையாலுமே வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பி. பட் என்ன பண்ணுறது, வியூஸ் மட்டும்தான் போகலை. It's okay. அதுவும் வந்துட்டு உடனே எல்லாமே அமைஞ்சிடாதுல்ல, எல்லாத்துக்குமே டைம் எடுக்கும். பட் ஒரு ஷார்ட் பீரியடில் இவ்வளோ பேர் வந்துட்டு சப்போர்ட் பண்ணது வந்துட்டு எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எல்லாருக்குமே வந்துட்டு thank you.